துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல தொழில் அமைப்புகள் உருவாகக்கூடிய வாரமா இந்த வாரம் இருக்கும். வாரத்தின் ஆரம்பத்துல சந்திரன் பௌர்ணமிக்கு பக்கத்துல பத்தாம் இடத்துல பூரண சந்திரனாக பௌர்ணமிக்கு பக்கத்துல இருக்கிறார். அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா பௌர்ணமியிலேயே பதினோராம் இடத்துல இருக்கிறார். தொழில் ஸ்தானம் வலுவாகுது, லாபஸ்தானம் வலுவாகுது, கடைசியா விரயஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய பன்னிரெண்டாம் வலுவாகுது. அதாவது இந்த வாரம் முழுவதும் சந்திரனுடைய இயக்கங்கள் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு ஆகிய மூன்று இடங்கள்ல இருக்கு. அப்ப துலா ராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்? ஏற்கனவே ராசிநாதன் பரிவர்த்தனை அமைப்புகள்ல ஆறு எட்டு அமைப்புகள் சுபத்துவமாகி பத்தாம் இடத்தோடு இப்ப சந்திரன் தொடர்பு கொண்டிருக்கிறதுனால எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வியாபாரம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு, வேலையை விட்டுட்டு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு, வேலையை விட்டுட்டு தொழில் ஏற்கனவே ஆரம்பிச்சிருக்கிறவங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, விவசாயம் போன்ற அமைப்புகள். மிக குறிப்பாக பன்னிரெண்டாம் இடம் அதீத சுபத்துவத்தை அடைவதால இந்த டெலிவரி செய்யறீங்க இல்லையா, ஜொமோட்டோ, ஸ்விக்கி இந்த மாதிரியான விஷயங்கள், அல்லது ஒரு பொருளை இன்னொரு படத்தை இடத்திற்கு நகர்த்தக்கூடிய அமைப்புகள், டிரைவரு, ஆட்டோ, டாக்ஸி ஓட்டுறவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த வாரம் மிகப்பெரிய அளவுல நன்றாக இருக்கக்கூடிய யோக வாரங்க இந்த வாரம். கூடுதலாக சந்திரனுடைய தொழில்கள்னு சொல்லப்படக்கூடிய உணவுப் பொருள் சம்பந்தப்பட்டவர்கள், நீர் சார்ந்த துறை சம்பந்தப்பட்டவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாருக்குமே அட்டகாசமான வாரமாக இந்த வாரம் இருக்குதுங்க. ஆக பெரிய சோதனைகள் எதுவும் துளாராசிக்காரர்களுக்கு இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறந்து ரெண்டரை மாசம் மூணு மாசம் ஆக போகுதுங்க. படிப்படியாக நன்மைகள் வர்றதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பார்க்க முடியுங்க. சீ பூம்பா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு ஒரே நிமிஷத்துல எந்த நல்லதும் நடந்துராதுங்க. ஆனா துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னும் மூன்று வருஷங்களுக்கு இப்போதிலிருந்து வளர்பிறை காலம் ஆரம்பங்க. படிப்படியாக மேன்மைகள் நடக்கும், வயதிற்கேற்றாற் போல நடக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம், நல்ல தொழில் அடையாளம், நல்ல வருமானம் வரக்கூடிய தன்மை, எல்லாவற்றிலும் ஒரு நிம்மதிகள் கிடைக்கக்கூடிய யோக வாரங்க. அத்தனை நிலைமைகளிலும் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே பெரிய அளவுல சோதனைகள் எதுவும் கண்டிப்பாக இல்லாத சுப வாரங்க இந்த வாரம்.